பேசுகிறேன். இங்கே வந்து வீட்டு முன்னாடி கொஞ்சம் வீட்டு உள்ள தண்ணி எல்லாம் விட்டு ரோட்டில் பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. அதனால் கேட்டேன், இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறீங்க ஏப்பான்னு கேட்டதுக்கு நம்ம வீட்டு முன்னாடி நாராயணசாமின்ட்டு அவர் வந்து சண்டை போட்டார். அதுக்காக அங்கே சண்டை போட்டு கேட்டதுக்கு நீ யாருடா கேட்குறதுக்கு அப்படி இப்படின்னு மிரட்டி பேசினான். எல்லாம் தப்பு தப்பாக வார்த்தையெல்லாம் பேசினான். சரி, நம்ம எல்லாம் இப்படி பேசுகிறாங்கன்னுட்டு நானும் அவரும் சண்டை போட்டு நம்ம வந்து அங்கே அங்கிருந்து ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்ட்டு வெளியில் போகும்போது என்னை வந்து அட்டாக் பண்ணான். அங்கே வந்து அட்டாக் பண்ணி நான் உளுந்து போயிட்டேன் கீழே. பண்ணிட்டு இவன் திருப்பிட்டு கிளம்பிட்டான். திருப்பி கிளம்பி நான் போய் புகார் கொடுத்தேன் ஒசூர் இது பாகலூர் ஸ்டேஷனில் சொல்லிவிட்டு அப்புறமா அவர் வந்து பார்த்தாரு. எஸ்ஐ மேடமும் சர்க்கிள் சாரும் எல்லாம் இருந்தார். சொல்லி நீ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகும், இது நான் பார்த்துக்கலாம், அவர் பேர் சொல்லு உன் பேர் சொல்லுன்ட்டு எழுதினார். சொல்லிவிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் சார். அந்த பாகலூர் டே ஹாஸ்பிட்டலில் முடியாது, நீங்கள் ஒசூர் ஜிஹெச்சுக்கு போங்க, எக்ஸ்ரே எடுக்கணும், ஸ்கேன் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் இங்கே வந்திருக்கிறேன். இங்கே வந்து எல்லா ஸ்டே ட்ரீட்மெண்ட்டும் நடந்துகிட்டு இருக்குது. அவர் சார் எல்லாம் வந்து பார்த்துட்டு போனார். ஸ்கேனிங் எல்லாம் எடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி இருக்குது சார் இங்கே இருக்கிற வந்து ஹாஸ்பிட்டலில்.
ఇంటితో గలాట అయింది.
ఉమ్.
దావలో వచ్చేటప్పుడు నా పైన గాడి అటాక్ చేసే నాకు బ్యాలెన్స్ సిక్కలే, గాడి వచ్చేసేదాన్ని నా మీదేమో వేస్తూ ఉంటాడు అని చెప్పేసి బెండ్ అయితే స్కిడ్ అయిపోయి బండి పడిపోతుంది.
ఉమ్.
వాడు రిటర్న్ చేసుకొని వాపస్ వచ్చేసా. నేను ఆవిడకి పోయి తిరిగి సర్కిల్ దగ్గర పోయి స్టేషన్లో కంప్లైంట్ ఇచ్చేసి ఆవిడకి హాస్పిటల్ పోయి స్కాన్ స్కాన్ తీయాలా, ఎక్స్రే తీయాలా, చాలా ఏట్ పడింది అంటే ఆవిడకి ఇప్పటికి వస్తే మేము ఇక్కడే ఉన్నాము.
ఉమ్. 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 ఎప్పుడు నడిచింది ఇది?
నిన్న.
ನಾನೊಂದು ನಾಲ್ಕು ನಾಲ್ಕೈದು ದಿವಸ ಬರ್ತೀನಿ. ಅದಕ್ಕೆ ಬಿಟ್ಬಿಟ್ಟು ನಾನು ಹೇಳಿದೆ ಮನೆ ನೋಡ, ಕಾಸು ಕೊಡುವ ಬರ್ತೀನಿ, ಮೂವತ್ತು ಸಾವಿರ ಕೊಟ್ಬಿಡ್ತೀನಿ ಬೇಕಾದ್ರೆ ನಾಲ್ಕು ಜನ.